ஐயா, இந்த பூமி பந்து உருவானதை பற்றியும் உயிரினங்கள் உருவானதை பற்றியும் நிலங்களுடைய குணாதிசயங்கள் பற்றியும் மிக விரிவாக சொன்னீர்கள். இதில் வந்து ஒவ்வொரு மனிதனும் தனக்கானது என்று இந்த நிலத்தை தனி உடைமையாக்கிக் கொள்வது, போராடுவது, பிரிவது, இனக்குழுவாய் பிரிவது, குடும்பமாய் பிரிவது, இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நான் பேசிட்டு அந்த செய்திகள்லேயே ஒன்றா நம்ம குறித்து பார்க்குறோம். அதாவது குழுவாக, சின்ன சின்ன குழுவாக, அதாவது அவனோட அவன் வந்து குழுவாக இருந்ததுனா தான் அந்த இயற்கையை வந்து இயற்கையை தேடி ஓடிட்டுருக்கிறான். அப்போ குழுவாக தான் இருந்தான்.
ம்.
அப்போ காலகட்டத்தில் ஒவ்வொரு வளர்ச்சி பிரிவில் கல் எடுத்து வேட்டையாடினான்னு சொன்னால், அப்புறம் மெதுவாக வந்துக்கிட்டு விலங்குகளை பரப்பிடுறான். அப்புறம் ஏன் நாம் இதை விளைவிச்சு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படைப்புத்திறன் உள்ளவனாக மாறுறான். நடுவில் கருவிகளும் வந்துடுது, வில்லம்பு வந்துடுது, அப்புறம் பழைய காலத்துலேருந்து புதிய காலம், அப்புறம் இரும்பு கண்டுபிடிக்கிறது, செம்பு காலம், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களாங்க.
ம், ம்.
அப்போ இப்படி வரும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு குழுவாக இருந்தவன் வந்துக்கிட்டு இன்னொரு குழுவுக்கும் இவனுக்கும் வந்து ஒரு தொடர்பு ஏற்பட்டு இரண்டு குழுக்கள், இன்னும் நாலு குழுக்கள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படைப்பு திறன் என்பது வந்து தனி மனிதனுடைய வந்து குழுவினுடைய படைப்பு திறன் வந்துட்டு, இப்போ இப்போ பத்து பேர் இருந்தால் தான் ஒரு வேலையை செய்ய முடியும்னு நீங்கள் பார்க்குறீங்களாங்களா?
ம், ம்.
அப்போ எல்லாருமே சேர்ந்து வந்துக்கிட்டு இந்த நீர்நிலைகளை எப்படி வந்து நீ வ வரக்கூடிய நீரை நாம் பயன்படுத்துவது, அதை வந்து தேக்கி நிறுத்தி உழவுக்கு பயன்படுத்திக் கொள்வது, விவசாயத்துக்கு பயன்படுத்திக் கொள்வது அப்படின்னு பார்க்குறான்.
தேக்கி வைப்பது.
அப்புறம் வந்து அவனுக்கு சில அறிவு இருக்குது, இவனுக்கு சில அறிவு இருக்குது, ரெண்டையுமே பரிமாறிக்கொள்கிறாங்க.
ம், ம்.
அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வந்து அப்போ குலம் கலத்தல் என்பதும் வரும்.
ம்.
இப்படி வரும் பொழுது என்ன வாங்குறாங்கன்னா, இன்னும் ஒவ்வொருத்தன் தனித்தனி திறமைகள் தன்னுடைய தேவையை ஒட்டி, அதாவது தேவைதான் கண்டுபிடிப்பின் தாயும்பான். அப்போது இப்படி வர வர ஒவ்வொரு தேவைக்கும் இப்போ மாட்டை கட்டி போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கயிறு வேணும்.
ம், ம்.
கயிறு எப்படி திரிக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நார்கள் இதில் இருந்து எல்லாம் கத்தாழையிலிருந்து எடுத்துக்கிறான். அப்புறம் தொங்கிட்டு இருக்கிற கொடியை பார்க்குறான், இதுகளெல்லாம் அப்படியே பார்க்குறான், அது பின்னி இருந்ததை பார்க்குறான். அதாவது திரும்ப திரும்பவுமே இவன் வந்து அறிவு என்பது புறநிலையிலிருந்து கற்றுக்கொள்ளுகிறது தான்.
ம், ம், ம்.
அப்போ இப்படியே வந்து கற்றுக்கொண்டவன் வந்து அந்த கற்றுக்கொண்டதை வைத்துக்கொண்டு படைக்க எப்படி தன்னுடைய தேவையை விட்டு இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சிந்திச்சிட்டான்னு சொல்லிச்சுன்னா உடனே இந்த பொருட்களை வைத்து அப்படி ஒன்று படைக்கிறான்.
ம்,
அப்போ இப்படியெல்லாம் இந்த படைப்பு திறன் வரும்பொழுது தான் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் சாதிகள், தொழில் குழுக்கள், தொழில் எல்லாருமே அந்த தொழிலை செஞ்சுட்டு இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட சில பேர் அந்த தொழிலை தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பாங்க.
எக்ஸ்பர்ட்ஸு.
ஆமாம், இன்னொரு குழுவிலேருந்து அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ இப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க கொண்டு கொடுத்து கொள்றதுல, அதாவது மனம் புரிந்து கொள்வது அப்படியே வந்து வரலாற்றில் வந்துக்கிட்டு அப்படியே வந்து அது வளர்ச்சி பெற்று தாங்கள் ஒரு குழுக்களாக மாறி இருந்துக்கிறாங்க.
ம், ம், ம். இருந்திருக்குது. தொழில் வழி கடப்பு இருந்திருக்குது.
தொழில் வழி.
ஆ.
அப்போ இந்த தொழில் வழி வரும்பொழுது அது வந்துக்கிட்டு ஒரு குழுவாக நிற்கிறது தான் நம்ம சாதின்னு சொல்கிறோம்.
ம், ம்.
ஒரு இனக்குழுக்களுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பல்வேறு தொழில் செய்யக்கூடியவங்க இருந்திருப்பாங்க.
ம், ம்.
இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் வந்துக்கிட்டு மகத நாட்டு தச்சர் வந்து வேலை செஞ்சாருன்னு பார்க்குறீங்க இல்லைங்களா?
ம், ம், ம்.
இப்போ வந்து யவனர்கள் வந்துக்கிட்டு பாண்டிய மன்னன்கிட்ட காவல் புரிந்தார்கள், காவல்காரராக இருந்தான்னு பார்க்குறீங்க. இங்கே இருக்கிற இரும்பு தான் அங்கே போய் டமாஸ்கஸ் வாளானதுன்னு பார்க்குறீங்க அல்லவா?
ம், ம், ம்.
அப்போ இது என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே ஒரு தொழில் சாதிகளுக்குள்ளே ஒருத்தனை ஒருத்தனை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஈர்ப்பு வந்துடும்.
ம், ம்.
அப்போ அவங்க ஒரு ச ஒரு குழுவாக நிற்கிறாங்க. இதை தான் நம்ம சாதின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ உங்களுக்கு என்னன்னா, இதுக்கு நடுவில் எல்லாம் ஒரே நேரத்தில் அப்படியே வரிசையாக வந்து நடந்துட்டு போகாதுங்க, சமகாலத்திலேயே தோன்றும்.
ம், ம், ம். ம்.
இது இவன் ஒன்று செய்வான், அவன் ஒன்று செய்வான். இப்போ நம்ம சொல்கிற செய்திகள் எல்லாம் வந்துக்கிட்டு முன்ன பின்ன அப்படியே ஒரு சமூகமாக, ஒரு குழுவாக இருந்து சமூகமாக மாறி ஒரு நிர்வாகத்துக்குள்ளே வந்து அதுக்கு ஒரு தலைவன் எல்லாம் வந்து இவன் என்ன பண்ணுவான்னு சொல்லிச்சுன்னா, அப்படியே அங்கே நிறையா இருக்குதியா அப்படின்னு சொல்லிச்சுன்னா, அங்கே நிறையா இருக்குதா, நம்ம போய் பிடுங்கிட்டு வரலாங்கிற உணர்வுகளெல்லாம் வந்துடுது.
ம், ம், ம்.
இதுதான் போர் காரணமாக மாறுது.
கைப்பற்றுவோம். ம், ம்.
அப்போது உங்களுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு குழுவாக இருந்தோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா?
ம்.
இந்த குழு மனப்பான்மை தான் சாதிய மனப்பான்மையாகவும், மொழி மனப்பான்மையாகவும், இன மனப்பான்மையாகவும், தேசிய மனப்பான்மையாகவும் மலருது, மாற்றமடையுது அல்லங்களா?
மாற்றமடையுது. ம், ம்.
அப்போ இது என்னவா இருக்குன்னா, அடிப்படையில் நாம் ஒரு சின்ன இடத்துல இருக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா, அவன் இந்த சாதி, இவன் இந்த சாதி, அவன் இந்த மொழி பேசுகிறான், இந்த மொழி பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறான்.
ம்.
ஆனால் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய தேவையை எல்லை மீறி பெருக்கிக்கிறதுக்கு அடிப்படை ஆசையாக இருக்குது. அதான் புத்தர் சொன்ன மாதிரி ஆசைதான் அனைத்து துன்பங்களுக்கும் பிரதான காரணம்.
ம். காரணம்.
என்ன அப்படின்னா, இவன் பிடுங்கிட்டு வந்தானா அவனுக்கு அது துன்பம், இவனுக்கு இன்பம்.
ம், ம்.
இயற்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வு வேறு, ஒரு நோய் வந்து நோண்டிட்டானா அந்த துன்பம் வேறு.
ம், ம், ம். ம், ம்.
மனிதனாக சமூகமாக சமூகத்தால் ஏற்படுத்தி கொண்டதை தான் நாம் பேசுகிறோம்.
ம்.
எல்லாமே திரும்ப இந்த நிலத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்போ இந்த நிலம் வேணும் இல்லைங்களா?
ம்.
அப்போ என்ன பார்த்தீங்கன்னா, க ஆற்றோரங்களில் தான் நாகரிகம் வளர்ந்தது. அதாவது என்ன சொல்கிறீங்க?
ம், ம். நதிக்கரை நாகரிகம்.
ஆமாம், தொட்டில் நாகரிகங்கள் தொட்டில் வந்து ஆற்றோரங்கள்னு நீங்கள் சொல்கிறீங்களவா?
ம்.
ஏன் ஆற்றோரங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு அங்கே மீன் கிடைக்கும், வாழ்வதற்கு தண்ணி கிடைச்சிருக்கு, விவசாயம் பண்ணிட முடியுது, வேறு எல்லாம் வந்து அந்த இடத்துல தான் கட்டடங்கள் இதெல்லாம் அழகாக இருக்காங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க பார்க்குறான்டே, என்னடா அது நாம் வேட்டையாடி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இவன் ஜாலியாக இருக்கானா, சரி வந்து அடிச்சு கொடுங்க இவங்ககிட்ட இருந்து.
ம், ம்.
இதுதான் போருக்கான அடிப்படை காரணம். அப்போ இது வந்து இந்த பூமி பந்தில் வந்துக்கிட்டு நிலத்தை அடிப்படை நல்ல நிலங்கள் இருந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா, இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இருக்கிற பகுதியெல்லாம் அமெரிக்கத்தினுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறதும் இல்லைங்களா?
ம், ம். எண்ணெய் கிணறுகள்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா, அந்த என்ன மதுரைக்கு பக்கத்தில் அந்த அரிட்டாப்பட்டியில் வந்துக்கிட்டு ஒரு சுரங்கம் தோண்டி அதை எடுக்கலாம்னு சொல்லும்போது அங்கே ஏற்கனவே ஏற்கனவே என்ன சொல்கிற போராடிட்டான், அரசு பின்வாங்கிடுச்சு.
ம்.
அப்போ என்ன இருக்குதுன்னு சொன்னால் ஒரு அரசுக்கும் அந்த மக்களுக்குமே கூட முரண்பாடு வருது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க.
ம், ம்.
இதே போராட்டம் வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பரந்தூரில் வந்து விமான நிலையம் வேணும்னு எடுத்தாங்கன்னா, ஐயோ நான் இந்த இடம் எனக்கு வேணும், நான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா அதெல்லாம் உனக்கு வேறு ஏதாவது பண்ணுறேங்கிறாங்க.
ம். ம், ம்.
அப்போ நாம் இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசு வந்துக்கிட்டு வந்து மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு நலனை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது.
ம், ம்.
அது அதுவும் தன்னை குடிமக்கள் தான் இல்லைங்களா? அப்போது இது நீங்கள் இது எப்படி புரிஞ்சு கொள்வது அப்படின்னா, இந்த நிலம்தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. இந்த நிலத்தில் வந்துக்கிட்டு சொத்து என்னோடது உன்னோடதுங்கிற உங்கள் அரசியல் சட்டமே வந்து சொத்தை பாதுகாக்கிறதா. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வக்வாரியம் பிரச்சனையாக இருக்குது, எங்களுடைய நிலத்தை அடுத்தது கிறிஸ்டினுக்கு வருதுங்கிறான்.
ம், ம். இஸ்லாமியர்களுடைய.
நம்ம கோயில்களுக்கும் சொத்து நிறையா இருக்குது, கோயில்களுக்கு நிறைய சொத்து இருக்குது.
ம்.
அதை குத்தகை கொட்டை என்னென்னா கோயிலுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கணும், அரசனுக்கு வரி கட்டுறோம். இப்போ நீங்கள் நம்ம வீரபாண்டி கேட்போம், நீ யார் வரி கேட்கறக்கு அப்படின்னு கேட்குறான்.
ம், ம், ம்.
அப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மனிதன் படைப்புத்திறனால் உருவான அந்த செல்வம் செல்வம் பொருளாக இருந்துச்சு. செல்வம் வந்து பணம்ங்கிற என்ன ஒரு இடையீட்டு சாதனம் வந்த உடனே அது ஒரு மிகப்பெரிய பூதகரமாயிடுச்சு.
ம், ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ இன்றைக்கி என்ன சொல்லுது, ஒரு சென்ட் இடம் வாங்கினா ஏழு எட்டு லட்சம் ரூபா வேணும்னா நீங்கள் எங்கே ஒரு ஏழு எட்டு லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு? அப்போ இந்த நிலம் வந்து ஆரம்பத்தில் எப்படி இருந்தது?
ம், ம்.
அவன் கல்லெடுத்து வேட்டையாடின போது அவனுக்கு பரந்த நிலப்பரப்பாக இருந்துச்சு.
ம், ம்.
இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, நவீனத்தில் வந்து உலகமே மக்கள்களில் ஒரு உலகமே ஒரு கிராமமாக மாறிடுச்சுங்கிறான் இல்லைங்களா?
குறுகி விட்டது.
குறுகி விட்டது, ஒரு சின்ன ஒரு சிற்றூர் மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறான்.
தூரம் குறைஞ்சிருச்சு.
ஆனால் அன்று இருந்த பரப்பும் இன்று இருந்த பரப்பும் அதே மாதிரி தான் இருக்குது. உங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட கருவிகள் மூலமாக தான் அது சுருங்கி இருக்குது. அப்போ இது சுருங்கின பொழுது என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயோ எனக்கு நிலக்கரி எடுக்கணும் அப்படின்னா, டே நீ நிலக்கரி எடுக்கிற இடத்துல நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன்னா முட்டுது பார்த்தீங்களா?
ம், ம்.
அப்போ என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ வந்து ஒன்றிய அரசு, நீ கரண்ட் எடுத்து எங்கேயோ கொடுக்குற, எங்கேயோ இருந்து வேலைக்கு இங்கே கூட்டிகிட்டு வர்ற, எங்களுக்கு தான் இந்த வேலை வேணும்.
ம்.
அப்போது உங்களுக்கு இந்த நிலத்தை அடிப்படையாக வைத்து வரக்கூடிய இந்த சிக்கலில் வந்து என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதி, இனம், மொழி, மதம் எல்லாமே வரும்.
ம், ம்.
ஏன்னு சொன்னா